வணக்கம், இது Aransei, நான் deva baskar. பாஜகவினுடைய தலைவர் J P Nadda வெளிப்படையாக RSS இனி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற கருத்தையே ஒரு தனியார் செய்தி நிறுவனத்துக்கு கொடுத்த பேட்டியில தெரிவிச்சிருந்தாரு. RSS மற்றும் பாஜகவுக்கு இடையேயான முரண் அதிகரிச்சுட்டே போறதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருந்தோம். நேரடியாக RSS சர்சங் சாலக் Mohan bhagwat வெளிப்படையாக பிரதமர் narendra modi யை அவர் வந்து நான் மனிதனே கிடையாது, கடவுள் இன்னொரு பிறவி, நான் இன்னொரு அவதாரம் சொன்ன கருத்துல இருந்து எப்ப நீங்க மணிப்பூர் போய் பார்க்க போறீங்கன்றதுல இருந்து பல்வேறு விவகாரங்கள்ல வெளிப்படையாக அகங்காரம் பிடித்த நபராக Modi இருக்கிறார் என்ற அளவுல வெளிப்படையாக அவரை விமர்சனம் செஞ்சிருந்தார். இப்படி பல்வேறு முரண்கள் பாஜக மற்றும் RSS இடையே நடந்துட்டு இருந்த சூழல்ல RSS ஐ கூல் டவுன் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பாஜக செஞ்சிருக்கு. அந்த கூல் டவுன் பண்ணக்கூடிய வேலை என்ன அண்ட் அதனால ஏற்படக்கூடிய இம்பாக்ட் என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். RSS ஐ ஒரு கூல் டவுன் செய்யக்கூடிய வேலையை பாஜக செய்திருக்கு அப்படின்றத சொன்னது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பேன் விதிக்கப்படுது. RSSல வெளிப்படையாக அரசு ஊழியர்கள், அரசுல பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள், அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், பியூரோக்ரஸி இருக்கக்கூடிய நபர்கள் RSS ஆக்டிவிட்டிஸை செயல்படக்கூடாதுன்ற உத்தரவை அன்றைய அரசு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் கடந்துருச்சு. ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து அந்த உத்தரவை திருப்பி பெற்றிருக்காங்க. அரசு அதை மாத்திருக்கு. இனி வெளிப்படையாக அரசு ஊழியர்கள் RSS ஆக்டிவிட்டிஸ்ல அதனுடைய செயல்கள்ல வெளிப்படையாக ஈடுபடலாம், அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம்ன்ற உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை இது இந்தியா முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக காங்கிரஸ் வந்து மிக கடுமையாக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன் RSS போன்ற அமைப்புகள்ல சேரக்கூடாது அப்படின்ற உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு நெருக்கடியை RSS கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தேசத்தந்தை மகாத்மா காந்தியை கொலை செய்ததிலிருந்து பல்வேறு தருணங்கள்ல RSS அமைப்பு இந்திய அரசால தடை செய்யப்பட்டிருக்கு. தொண்ணூத்தி ரெண்டு பாபர் மசூதி இடிப்பா இருக்கலாம், இப்படி பல்வேறு தருணங்கள்ல RSS அமைப்பு இந்திய அரசால தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கு. அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள்ல யாரும் கலந்து கொள்ளக்கூடாது, குறிப்பாக அரசு ஊழியர்கள் வெளிப்படையாக போய் கலந்து கொள்றது அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று அப்படின்றதுதான் அந்த உத்தரவினுடைய சாராம்சமாக இருந்தது. இப்போ வெளிப்படையாக அதை பண்ணலாம். வலதுசாரிகள் வந்து இது ஒரு அடக்குமுறை திட்டம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ட்ரக்கோனியன் திட்டமாக இது இருந்துச்சு, இதனால வந்து யாராலையும் போய் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. ஏற்கனவே இதுல இப்படி பார்ட்டிசிபேட் பண்ண பல அரசு ஊழியர்கள் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டாங்க, டிஸ்மிஸ் செய்யப்பட்டாங்க, அவங்களுடைய ப்ரொமோஷன்ஸ்ல கை வச்சாங்க. இன்னைக்கு அந்த இழுக்கு வந்து போயிடுச்சு, அரசு வந்து சரியான முடிவு எடுத்திருக்காங்கன்றதை தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இடதுசாரிகள், காங்கிரஸ் உட்பட பல்வேறு முக்கியமான கட்சிகள் எப்படி RSS போன்ற அமைப்புகளை வெளிப்படையாக ஒருத்தர் போய் பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா எப்படி அந்த பியூரோக்ரஸி வந்து ரன் ஆகுன்ற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக RSS எதெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்காங்க, இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷனை RSS ஏற்றுட்டு இருக்காங்களா, இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷனை RSS வழிமொழிதா, இந்தியாவில் இருக்க கான்ஸ்டியூஷன் பேசக்கூடிய கருத்துக்களை RSS சொல்லுதா, RSS ஏற்றுக்கொள்ளுதா? ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில கூடிய எல்லாரும் கான்ஸ்டியூஷனை ஏற்றுட்டு கான்ஸ்டியூஷன் படி தான் இந்த நாடு வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ இதை RSS ஏற்றுக்கொள்ளுதானா? கிடையாது. தேசிய கீதத்தை RSS ஏற்றுக்கொள்றாங்கன்னா அதுவும் கிடையாது. எல்லாமே அவங்களுக்கு செப்பரேட்டா வச்சிருக்காங்க. தேசிய கொடியை RSS ஏற்றுக்கொள்றாங்கன்னா அதுவும் கிடையாது. அதுவும் அவங்க வந்து அந்த காவி கொடியை தான் வச்சிருக்காங்க. இப்படி இந்திய நாட்டினுடைய இந்தியாவுக்குன்னு இருக்கக்கூடிய எல்லா ரெப்ரசன்டேஷனையும் RSS முற்றிலும் அதுல இருந்து விலகி அவங்களுக்கான ஒண்ணு வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் அந்த மாதிரியான ஒரு அமைப்புல பியூரோக்ரஸியா இருக்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற அதிகாரிகள் இருந்து கவர்மெண்ட் சைட்ல இருக்கக்கூடிய ஊழியர்கள் போய் பங்கேற்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய செட்பேக்கை வந்து ஏற்படுத்தும்ன்ற கேள்வியை வந்து முன் வச்சிருக்காங்க. அவங்க யாருக்கு வந்து லாயலா இருப்பாங்க, யாருடைய உத்தரவுக்கு வந்து அவங்க லாயலா இருப்பாங்க, யாருடைய குரலாக அவங்க இருப்பாங்க? ஏன்னா வெளிப்படையாக RSS வந்து ஒரு hindutva அமைப்பு, hindutva கருத்துக்களை பரப்பக்கூடிய அமைப்பு. ஆஹ் அவங்களுடைய கருத்து அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு நாஜி கிட்ட இருந்து அவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் எடுத்திருக்காங்கன்றது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிந்த உண்மை. இன்னும் தமிழ்நாட்டிலேயே சொல்ல போனோம்னா கூட தமிழ்நாட்டுல RSS ஒரு பேரணி நடப்பதற்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்திச்சது அப்படின்றத நம்ம கண்கூடா பார்த்தோம். தமிழ்நாட்டுல பேரணி நடத்துவதற்கான தடை அப்படின்றது மாறி மாறி பிறப்பிக்கப்பட்டுச்சு. காவல்துறை அனுமதி கொடுக்கல. அப்புறம் நீதிமன்றத்தை நாடினாங்க. நீதிமன்றத்தை நாடின பிறகு உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர் வந்து ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாரு. RSS வன்முறை வரலாறை முற்றிலுமாக அவர் வந்து அப்படியே புட்டு புட்டு வச்சிருந்தார் அந்த வழக்குல. அப்போ RSS இப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு, இதற்கு அனுமதி கொடுப்பது தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு கொடுப்பதுன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவருடைய மனுல குறிப்பிட்டிருந்தாரு. அதை எதிர்த்து ஒரு பேரணி, ஒரு சமத்துவத்திற்கான ஒரு பேரணியையும் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வந்து முன்னெடுத்தாங்க. சோ இவ்வளவு ஒரு மோசமான பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இன்னைக்கு RSS இருக்கு. அப்போ அதுல இருக்கக்கூடிய அரசு இருக்கக்கூடிய ஊழியர்கள் அதுல பங்கேற்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைப்பாடு அப்படின்றது என்னவாக இருக்கும்? இன்னைக்கு வந்து அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொலிட்டிக்கல் அஃபிலியேஷனே இருக்காதா? அவங்க வந்து ஒரு RSS ஆதரவாளராக, பாஜக ஆதரவாளராக, திமுகவினுடைய ஆதரவாளராக, அதிமுகவினுடைய ஆதரவாளராக, இடதுசாரியினுடைய ஆதரவாளராக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆதரவாளராக இப்படி இருக்க மாட்டாங்களா? இந்த மாதிரியான இருக்குது, இதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களாம் வந்து அப்படி ஒரு நியூட்ரலா இருக்கக்கூடிய நபர்களா, அவங்களுக்கான பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன் அப்படின்ற ஒன்னே கிடையாதான்ற ஒரு கேள்வியை முன் வச்சீங்கன்னா நிச்சயமாக ஒரு பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன் எல்லாருக்குமே இருக்கும். அரசியல் தொடர்பாக எந்த புரிதலும் இல்லாத நபர்களுக்கு வேணா எந்த ஒரு பார்வையும் இல்லாம இருக்கலாம். ஆனா ஜென்ரலா எல்லாருக்கும் ஒரு பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன் இருக்கு. ஆனா அரசு துறை போன்ற துறைகள்ல அது வந்து கட்டுப்படுத்தப்படும். அது வந்து யாருமே வந்து எக்ஸ்ட்ரீமா எந்த இடத்திற்கும் அவங்களுக்கு ஃபேவரான விஷயங்களை பண்ணிட முடியாது. இன்னைக்கு வந்து ஐஏஎஸ்ஆ இருக்காங்க, ஐபிஎஸ்ஆ இருக்காங்கன்னா அவங்க யாருக்கு ஃபேவராக செயல்படுவாங்க? RSS வந்து ஒரு இன்னைக்கு கன்வார் யாத்திரா போகக்கூடாதுன்னு இந்துத்துவ அமைப்புகள் வந்து மனு கொடுக்குறாங்க அப்படின்னா உடனடியாக ஆமா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல பேர்லாம் இடுங்க, முஸ்லீம் பேரா இருந்தா போடுங்க, அங்க வந்து நான்வெஜ்ஜை போடாதீங்கன்ற உத்தரவை உடனடியாக பிறப்பிக்க முடியும். இதை மறைமுகமாக செஞ்சாலே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது எதனால பண்றாங்க. ஏன்னா அவங்க சட்ட நுணுக்கங்களை காமிச்சு ஈஸியா எஸ்கேப் ஆயிடுவாங்க. இன்னைக்கு வெளிப்படையாக அந்த த்ரெட்டு நம்ம கண்ணு முன்னாடி இருக்குல்ல. இன்னைக்கு அது அது போலீஸ் ஆஃபீஸர்ஸா இருக்கட்டும், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸா இருக்கட்டும், இல்லை மற்ற இடங்கள் எடுத்துக்கலாம். இன்னைக்கு மற்ற நபர்களுக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் அப்படின்றது கிடைக்குமானா நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு அப்படின்றது கிடையாது. அண்ட் இது மோரோவர் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய தங்கள் யார் அப்படின்றதை அங்க காமிக்கிறாங்க. ஒரு இடத்துல அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய இடத்துல RSS பிரதிநிதி அப்படின்னு அவர் காமிக்கப்பட்டாலே அவங்க யாருடைய ஆதரவுல இருப்பாங்க? அரசு இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஃபேவரான விஷயங்கள் அங்க நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. எதிர் சித்தாந்தம் கொண்ட நபர்களை முடக்குவதற்கான வாய்ப்பும் இருக்குல்ல. இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள் இதுல இருக்கு. அண்ட் ரொம்ப அதிமுக்கியமான டேஞ்சர் அப்படின்றது RSS வரலாறு தான்.
அப்போ இவ்வளவு மோசமான ஒரு பின்னணி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாக RSS இருக்கு. அந்த RSSல வெளிப்படையாக அரசு ஊழியர்கள் பங்கேற்கலாம் அப்படின்ற உத்தரவை அரசு பிறப்பிக்குதுன்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்ற கேள்வி வந்து நம்ம முன்வைக்க விரும்புகிறோம். அண்ட் இதற்கு வந்து ரொம்ப thank பண்ணி RSS தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை என்னன்றது முதல்ல பார்ப்போம் நம்ம. The Rashtriya Swayam Sevak has been continuously engaged in the reconstruction of the nation and the service of society for the past ninety-nine years. Due to the R S S contribution in times of national security, unity, integrity and natural disasters, the various types of leadership in the country have from time to time praised the role of R S S. Due to their political self-interest, the then government unjustly prohibited government employees from participating in activities of a constructive organization like the R S S. The recent decision of the government is appropriate and will strengthen the democratic system of Bharat. Sunil Ambedkar, Akhil Bharatiya Prachar Pramukh, Rashtriya Swayam Sevak. அதாவது இவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் எவ்வளவு காமெடியா இருக்குன்னு நம்ம இதெல்லாம் அப்படியே ரூம் போட்டு நம்ம சிரிக்கலாம், அந்த அளவுக்கு காமெடியா தன்னுடைய அறிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்க வந்து கண்டினியூஸா RSS வந்து reconstruction of the nation and service of சொசைட்டில கடந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளாக ஈடுபட்டிருக்கான். RSS உடைய கான்ட்ரிபியூஷன் நேஷனல் செக்யூரிட்டியா இருக்கட்டும், யூனிட்டி இன்டெகிரிட்டியா இருக்கட்டும், நேஷனல் டிசாஸ்டர்ஸா இருக்கட்டும், அதை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் வந்து RSS பங்கை வந்து வியந்து பேசினாங்க. இதை வந்து நம்ம ரொம்ப ரீசெண்டாகவே எடுத்துக்கலாம், தமிழ்நாட்டில இருந்தே எடுத்துக்கலாம். தோழர் அருள்மொழி அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருப்பாங்க. சும்மா டிபேட்ஸ்ல பேசும்பொழுது, வலதுசாரின்னு கூட்டு வந்து உட்கார வைக்கிறீங்க, இவங்கெல்லாம் யாரு, எங்க இருக்காங்க, இன்னைக்கு வன்னியரசு வராரு, இல்ல யாராவது ஒருத்தவங்க இடதுசாரி இயக்கங்கள்ல இருந்து, முற்போக்கு இயக்கங்கள்ல இருந்து, பெரியார் இயக்கங்கள்ல இருந்து வராங்கன்னா களத்துல அவங்க ஆளை பாக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு, பத்தாண்டுகளாக மக்கள் பிரச்சனைக்காக நிக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தொடர்ச்சியா இயங்கிட்டே இருக்காங்க, இந்த நபர்கள்லாம் கூட்டு வரீங்க, இவங்கெல்லாம் யாருங்க, எங்க இருந்து கூட்டு வரீங்கன்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிதான் RSS வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, எங்க இருக்கு, எங்க இந்த அமைப்பு இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல ஒரு பேரணி நடத்துறாங்கன்னா இவரெல்லாம் யாரு, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எந்த இடத்துல மக்கள் பிரச்சனைக்காக வந்து நின்னாங்க. ரொம்ப சிம்பிளா எடுத்துக்கலாம். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இதுல இந்த அமைப்பினுடைய ரோல் அப்படின்றது என்ன? ஒரு முக்கியமான அமைப்பா இருக்காங்க, தொண்ணூத்தி ஒன்பது வருஷமா இவங்க வந்து நாட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு RSS தரப்புல இருந்து வந்த கண்டனம் என்ன? படுகொலை செய்த நபர்களை கண்டுபிடிக்கணும் RSS இருந்து ஒரு ஒரு அறிவிப்பு வந்துச்சா, ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சா, அல்லது அதுக்காக ஒரு போராட்டம் நடத்தினாங்களா, இல்ல உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணுன்ற ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்துச்சா, எங்கேயாவது இவங்க இயங்கிட்டு இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்படியே வந்து தேச பாதுகாப்புல இவங்க வந்து செயல்பட்டாங்கன்னா தேச பாதுகாப்புல இவங்க என்ன செயல்பட்டாங்க, எங்க போய் செயல்பட்டாங்க? இன்னைக்கு ஆர்மி இருக்கு, இன்னைக்கு டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் வந்து நம்ம தேசத்தை வந்து பாதுகாக்கிறாங்க, போலீஸ் வந்து பாதுகாக்கிறாங்க, இவங்கெல்லாம் தான் பாதுகாத்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன தேசத்தை பாதுகாக்கிறதுல என்ன வேலையை இவங்க செஞ்சாங்க அப்படின்றது சத்தியமா நமக்கு தெரியல. யூனிட்டி இன்டெகிரிட்டியை வந்து பாதுகாத்தாங்களாம். இந்த இது இதுதான் உள்ளதுலேயே ஒரு பிக்கெஸ்ட் ஜோக். இன்னைக்கு இந்தியா முழுக்க சிறுபான்மையினர் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களாக இருக்கட்டும், இல்ல இந்து மதம்னு சொல்லிட்டு ஒரே மதத்துக்குள்ள அடித்துட்டு சாகிறதா இருக்கட்டும், பட்டியல் சமூக மக்கள் மீது திட்டமிட்டு நடத்தப்படுகிற வன்முறையாக இருக்கட்டும், படுகொலைகளாக இருக்கட்டும், எல்லா இடங்களையும் நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த இடங்கள்லாம் RSS என்ன ரோல் அப்ளை பண்ணிருக்கு? மீண்டும் தமிழ்நாட்டுக்கே வரலாம். இன்னைக்கு வந்து ஒரு கோயில் பிரச்சனை நடக்குது, பட்டியல் சமூக மக்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு சாதி வந்து போராட்டம் பண்ணுது அப்படின்னா RSS அந்த இடத்துல என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காங்க? முதல்ல வந்திருக்காங்களா, பேசியிருக்காங்களா? இந்துத்துவ அமைப்பு எல்லா இந்துக்களுக்கு பிரச்சனைன்னு பேசக்கூடிய யாராவது ஒருத்தர் அந்த பிரச்சனைக்கு வந்திருக்காங்களா? சாதிய சிக்கல், ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
அந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக RSS எங்கேயாவது கிளம்பி வந்திருக்கா? இல்லை இந்தியா முழுக்க அதற்காக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிருக்கா அப்படின்னா அப்பவும் கிடையாது. அப்போ எந்த விவகாரத்திலையும் எந்த பிரச்சனையிலும் எப்பயுமே இயங்குனதே கிடையாது. அவங்க இயங்குறதெல்லாம் பாஜகவை ஆட்சி கொண்டு வரணும், இருக்கக்கூடிய முதலாளிகள்ட்ட இருந்து காசை வாங்கணும், நம்ம அவங்களுடைய அமைப்பை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளவுதான். அதை தாண்டி அவங்களுக்கான ஒரு நாட்டுக்காக அவங்க வேலை செய்யறது, நாட்டுக்காக அர்ப்பணிச்சு வேலை செய்யறோம், நாட்டுக்காக நாங்கள் உயிரை விடுறோம். நேச்சுரல் கலாமிட்டிஸ் டைம்ல வேலை பார்த்தாங்களாம். நம்மளும் சென்னை ஃபிளட்ஸை பார்த்தாச்சு, புயலை பார்த்தாச்சு, இப்போ தென் மாவட்டத்தில் நடந்தக்கூடிய அந்த பிரச்சனையை பார்த்தோம், அங்க இருக்கக்கூடிய வெள்ளத்தை பார்த்தோம், புயலை பார்த்தோம், மழையை பார்க்குறோம், இப்படி எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கண்ணு முன்னாடி தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. வந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். கொரோனா சமயத்துல கூட நம்ம வந்து பார்த்தோம். இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையில RSS அமைப்பு முன்னாடி வந்து செயல்பட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு சில போட்டோவை யாராவது தூக்கிட்டு வரலாம், அதெல்லாம் வந்து ஒரு விளம்பரத்திற்காக அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவங்க செட்டிங் போட்டு பண்ணதுதான். மற்றபடி பெரும்பான்மையாக அவங்க மக்களுக்காக இயங்கிட்டு இருக்காங்களா, இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்காக RSS எங்கேயாவது வேலை செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலயும் கிடையாது. நீங்களே விசாரிச்சுக்கலாம், நீங்க உங்களுடைய கண்ணை திறந்து பார்க்கலாம். உங்களுடைய பிரச்சனைக்கு, உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எங்கேயாவது RSS வந்து வேலை செஞ்சதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அங்க ஏதாவது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அது ஒரு பெரியார் இயக்கமோ இல்லை இங்க இருக்கிற திமுகவோ அதிமுகவோ மதிமுகவோ இவங்க தான் அங்க நின்று இருப்பாங்க, காங்கிரஸோ இவங்க தான் நின்று இருப்பாங்க. எந்த இடத்துலையும் அவங்க வந்து நின்னதே கிடையாது. அவங்க இருக்கிறது வேலை செய்யறது எல்லாமே முழுக்க முழுக்க இருக்கிற அதிகார கட்டமைப்பை அப்படியே கீப் அப் பண்றதுக்கு, ஃபாலோ பண்றதுக்கு, இங்க இருக்கக்கூடிய சாதிய சிஸ்டமா அப்படியே ஃபாலோ பண்றதுக்கு, கீப் அப் பண்றது தான் அவங்களுடைய வேலை அப்படின்றது முழுமையாக இருந்திருக்கு. எந்த இடத்துலையும் அது மக்களுக்காக எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் வேலைக்கு போகணும், எல்லாரும் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணுன்ற அந்த பார்வை, அந்த மாதிரியான சிந்தனை கூட அந்த அமைப்பு கிடையாது. ஏன்னா அதுலதான் அந்த அமைப்பே பில்ட் ஆயிருக்கு. இன்இக்வாலிட்டி, ஒரு டிஸ்கிரிமினேஷன் தான் அந்த அமைப்பே இயங்கிட்டு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட அமைப்பு வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து டைம் டு டைம் வந்து எல்லா லீடர்ஸும் வந்து புகழ்ந்தாங்கன்னா பாஜக தலைவர்கள் யாராவது வந்து புகழ்ந்திருப்பாங்க RSS வந்து சூப்பர் அமைப்பு அப்படின்னு. அதை தாண்டி மற்றவர்கள்லாம் இவங்களை புகழ்ந்த மாதிரியும் கிடையாது, இவங்க எதுவும் செஞ்சதும் கிடையாது. அண்ட் இவங்களுடைய பேர்லாம் எங்கெங்க அடிபட்டிருக்கு அப்படின்னா, எங்கேயாவது ஒரு கலவரம் நடக்குது, இந்து முஸ்லீம் பிரச்சனை நடக்குது, ஏதாவது ஒரு இடத்துல தேவையில்லாத ஒரு ஒரு குண்டு வெடிப்பு பிரச்சனை நடக்குது, இந்த மாதிரியான ஒரு மக்கள் பதற்றம் அடையக்கூடிய, மக்களுக்கு ஏதாவது அச்சம் விளைவிக்கிற ஒரு விஷயம், மக்களுடைய அமைதியை குலைக்கக்கூடிய விஷயம், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எங்கேயாவது பாத்தீங்கன்னா நிச்சயமாக அங்க RSS லிங்க்ஸ் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பல இடங்கள்ல பார்க்கலாம். கட்சியினுடைய தலைவர்களே எடுத்துக்கலாமே, அவங்களே அவங்க கையை வெட்டிட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே பாம்பு போட்டுட்டு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து கேட்பாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல RSS லிங்க்ஸ் இருக்கு. நீ பாபர் மசூதி இடிப்புல இருந்து பல்வேறு விஷயங்களோட RSS தொடர்பு வெளிப்படையாக இருந்திருக்கு. அப்போ மக்களினுடைய வாழ்க்கைக்காக எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் RSS வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்றது தான் வரலாறு. மக்களினுடைய வாழ்க்கையை குழப்புறது, இந்துக்களா எல்லாரும் ஒன்றிணைன்னு சொல்றது, முஸ்லீம் வெறுக்கணும்னு சொல்றது, கிறிஸ்தவ மிஷனரிகள் மீது தாக்குதல் நடத்துவது, இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்துவது, இந்து பெரும்பான்மைன்ற பேர்ல இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸை த்ரெட்டன் பண்ணுவது, அவங்களை அச்சுறுத்துவது, பட்டியல் சமூகத்தினரை அச்சுறுத்துவது, இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பட்டியல் சமூகத்துக்கு ஏதாவது பிரச்சனை நடந்தா அதுல எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஆனா இஸ்லாமியரையோ கிறிஸ்தவரையோ எதிர்ப்பதற்கு பட்டியல் சமூகத்தை உள்ளெடுத்துப்பாங்க. சோ இவ்வளவுதான் RSS மாடஸ் ஆபராண்டி. அண்ட் இதை வைத்துதான் பாஜகன்ற கட்சி இன்னைக்கு அவங்க வளர்த்து இன்னைக்கு ஆட்சியிலையும் இருக்காங்க. சோ அவங்க அவங்களுடைய ஃபேவருக்காக தாய் கழகத்திற்கு தங்களுடைய சேவையை வந்து செஞ்சிருக்காங்க. அவ்வளவுதான் நம்ம இந்த விவகாரத்துல எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கு. அதை தாண்டி மக்களுக்காக என்னைக்குமே RSS எதுவுமே பண்ணதில்லை, அதுக்கான வாய்ப்பும் கிடையவே கிடையாது. அவங்க என்னைக்குமே எதுவுமே பண்ணதில்லை அப்படின்றது தான் வரலாறு. இப்போ வந்து ஏதோ நாட்டுக்காக நாங்கள் வந்து உயிரை விட்டோம், நாங்கள் வந்து அங்கே போனோம், பார்டர்ல சண்டை போட்டோம்ன்ற ரேஞ்சில் வந்து RSS தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த முரண், பாஜக மற்றும் RSSக்கும் இருக்க இடையே இருக்கக்கூடிய முரணை கூல் டவுன் பண்ணுவதற்கான வேலையை தான் இந்த அறிவிப்பின் மூலமாக பாஜக சரி செய்ய நினைக்குது அப்படின்றதுதான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். எந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னா, வெளிப்படையாக முக்கியமாக ஜட்ஜஸ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்ல இருந்து ஹைகோர்ட் ஜட்ஜஸ்ல இருந்து ரிட்டையர் ஆகுறாங்க, டேரக்டா போய் பாஜக சேர்ந்துருவாங்க, எம்பி ஆயிடுவாங்க. அண்ட் ஒரு ஜட்ஜு கல்கட்டால ரிட்டையர் ஆகும் பொழுது வெளிப்படையாக அவர் வந்து அவருடைய ஃபேர்வெல் ஸ்பீச்ல சொல்றாரு, என்ன இந்த வளர்த்து அனுப்பியதே RSS தான், அந்த அமைப்புல இருந்து நான் வெளியே வந்துட்டேன், இப்போ முப்பத்தி ஏழு நாற்பது வருஷமா தொடர்புல இல்லை, இதுக்கப்புறம் திரும்ப RSS கூப்பிட்டா நான் போய் வேலை செய்வேன் RSSக்காக அப்படின்னு அந்த ஜட்ஜு வந்து பேசுறாரு. அப்போ ஏற்கனவே மறைமுகமாக அரசு துறைகள்ல இவர்களெல்லாம் இருக்காங்க, அரசு துறைகள்ல ஊடுருவி இருக்காங்க, அதை ரிமூவ் பண்றது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டாஸ்க் அப்படின்னு பலர் இங்க பேசிட்டு இருக்கக்கூடிய வேலையில வெளிப்படையாகவே நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலான்ற உத்தரவே இன்னைக்கு பாஜக பிறப்பிச்சிருக்கு. இது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.